கேப்டன் விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் நடித்த படைத்தலைவன் என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்தது. ரிலீஸ் ஆகாமல் பல பிரச்சனைகளை சந்தித்தது. தற்பொழுது தடைகளை உடைத்து திரையரங்கில் பிரம்மாண்டமாக வெளியாகியுள்ளது. இந்த படத்தை புதுமுக இயக்குனர் அன்பு இயக்கியிருக்கிறார். படைத்தலைவன் படத்திற்கு திரைக்கதை மற்றும் வசனத்தை பார்த்திபன் எழுதியிருக்கிறார். இப்படத்தில் மொத்தம் 5 சண்டை காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. சண்முக பாண்டியன் விஜயகாந்தையே மிஞ்சும் அளவிற்கு சண்டை காட்சிகளில் மாஸ் செய்திருக்கிறாரா. இந்த படத்தின் சண்டை காட்சிகள் மூலமே அவர் மிகவும் பேசப்படுவார் என்று கூறப்படுகிறது. படைத்தலைவன் படத்தை கதையை விஜயகாந்த் கேட்டு அவர் விருப்பத்தின் பேரில் தான் சண்முக பாண்டியன் கதைக்கு ஓகே கூறி நடித்திருக்கிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு காடும் காடு சார்ந்த இடங்களில் தான் எடுக்கப்பட்டு இருக்கிறது. முழு படப்பிடிப்பும் கேரளா காடுகளில் தான் எடுக்கப்பட்டு முடித்துள்ளன. குப்கி படத்தில் யானையோடு ஹீரோ பழகி திரிவது போன்ற காட்சிகள் இப்படத்திலும் இடம் பிடித்திருக்கின்றன. இப்படத்தின் மிக முக்கியமான சிறப்பம்சம் மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்தின் தோற்றம் AI தொழில்நுட்பத்தின் மூலம் இப்படம் உள்ளது. இது ரசிகர்களுக்கிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இசைஞானி இளையராஜாவின் இசை படைத்தலைவன் படத்திற்கு மேலும் ஒரு பலமாக இருக்கிறது. ஏற்கனவே கோட் படத்தில் கேப்டன் காட்சிகள் இடம் பிடித்திருந்தது. தற்பொழுது படைத்தலைவன் படத்திலும் கேப்டன் காட்சியை பார்த்து விஜய் படக்குழுவை பாராட்டி உள்ளனர். சண்முக பாண்டியனுக்கும் தனது வாழ்த்தை தெரிவித்திருக்கிறார். கேப்டனுக்காக அவரது மகன் அடுத்தடுத்து ஏதாவது ஒரு படத்தில் கெஸ்ட் ரோலில் நடிக்கவும் வாய்ப்பிருக்கிறதா. சினிமாவில் அவர் வலம் வர இதுவே பெரிய பிளஸ் ஆக அமையும் என்று கூறுகின்றனர். மேலும் சண்முக பாண்டியன் முழு நேரமும் சினிமாவில் இருக்க போவதாகவும் அவ்வப்போது மட்டும் அரசியலில் தலை காட்ட போவதாகவும் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து படங்கள் நடித்து அப்பாவின் இடத்தை நோக்கி போக ஆசைப்படுகிறாராம்.